Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி குஷ்பு இட்லிக்கு எப்படி ஊற வைக்கிறேன்னு காமிக்கிறேன். நாலு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, அஞ்சு டம்ளர் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதுவும் ஜவ்வரிசி ஒரு கா உலக்கு போட்டு இதை காலையிலே ஊற வச்சுட்டேன். என் உளுந்து மட்டும் ஒன்றரை மணி நேரம் இப்போ தான் ஊற வச்சேன். ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கல்லில் போட்டு உளுந்து உலக்கு ஒரு டம்ளர் அஞ்சுக்கு ஒன்று. இது நாலு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, கா உலக்கு ஜவ்வரிசி, நாலு ஆமணக்கு விதை. இந்த நாலு ஆமணக்கு விதையை தோலை உரிச்சிட்டு அரிசியோட ஊற போட்டேன். அந்த இப்போ உளுந்தை போட்டுக்கிறேன். கல்லில் கல்லை கழுவி வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். கை கொஞ்ச நேரம் ஆட்டி ஆட்டி தான் தண்ணி ஊற்றணும். பாருங்க, உளுந்து அள்ளிட்டேன். அரிசி, ஜவ்வரிசி, கொட்டமுத்து எல்லாம் போட்டு ஆட்டிகிட்ருக்கு. நல்லா நைஸாக ஆட்டோட்டி அள்ளிக்குவோம். ஒரு கால் மணி நேரம் ஆட்டணும். அள்ளி கரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், மாவு ஆட்டிட்டேன் குஷ்பு இட்லிக்கு. நாளைக்கு புளிக்க ஒட்டி காமிக்கிறேன், ஊற்றி காமிக்கிறேன் இட்லியை. மூணு டப்பாவில் வச்சுருக்கேன், அஞ்சு விளக்கு போட்டோம்ல. பாருங்க, நேற்று குஷ்பு இட்லிக்கு ஆட்டி வச்சோம்ல, மாவு நல்லா பொங்கியிருக்கு. அரை டப்பா தான் வச்சேன், நல்லா முக்கால் டப்பா பொங்கி வந்துருச்சு. இப்போ இட்லி சட்டியில் தண்ணி வச்சுருக்கேன், கொதிச்சிக்கிட்டு இருக்கு, ஊற்றிக்கலாம். அந்த இட்லியை ஊற்றிக்குவாங்க. கொதிக்குது. புளி நல்லா அமுக்கி விட்டு ஊற்றணும், அப்போ தான் நல்லா குண்டு போல் இருக்கும். கொதிச்சோன்னே தான் ஊற்றணும். இந்த இப்போ ஊற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்க, பாருங்க, ஊற்றியாச்சு இட்லி. இட்லி ஊற்றிட்டேன், மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். வேக ஒட்டி காட்டுறேன் பாருங்கள். குஷ்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பஞ்சு பஞ்சாக சாஃப்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். துணியிலெல்லாம் ஒட்டலை, நல்லா வந்துருச்சு. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே பொடி என்ன போட்டிருக்கு பாருங்க, குஷ்பு இட்லியில் பொடி இட்லி.